ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு Review பார்க்கலாம். கார்த்தி வந்து வசுக்கிட்ட ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. முன்ன மாதிரி நான் ஏதோ அவசரப்பட்டு முடிவெடுக்காத போயும் அண்ணன் வந்து என்ன எல்லாத்துக்கும் திட்டுறாரு, எல்லோரும் முன்னாடி திட்டினா ஒர்க்கர்ஸ் எப்படி வந்து என்னை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. வசுந்தரா இருந்துட்டு அது நம்ம கம்பெனி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது நம்ம கம்பெனி இல்லை, தமிழ் அண்ணா கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் வந்து அந்த கம்பெனிக்கு போகவே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த சில சரஸ்வதி எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. எக்ஸாம் நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குன்னு வசுந்தரா கிட்ட சொல்கிறாங்க. வசுந்தரா வந்து பயப்படாதீங்க, நீங்கள் நல்லா எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போங்கன்னு உட்கார வைக்கிறாங்க. நமச்சி வந்துடுறாரு. நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோதையும் நடேசனும் வராங்க. நமச்சி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சரஸ்வதி சொல்கிறாங்க, உங்களுக்கு தானே ரொம்ப கஷ்டம், என்னை எக்ஸாம் சென்டரில் விட்டுட்டு வேலைக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஆமாம்மா, கம்பெனியில் நான் இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்னு நமச்சி சொல்கிறாரு. நடேசன் அதுக்கு ஆமாண்டா, உன் உடம்புல தான் கரண்ட்டை கனெக்ஷன் கொடுத்து எல்லா மிஷினும் ஓடுதா அப்படின்ட்டு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு. வசுந்தராவே சாப்பிடுன்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. அதுக்கு கோதை இல்லை, அவ சாயந்தரம் வரைக்கும் சாப்பிட மாட்டா, நீ எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும்னு விரதம் இருக்கான்னு சொல்கிறாங்க. சரஸ்வதி ரொம்பவே ஃபீல் ஆகிறாங்க. சரஸ்வதி வசுந்தராட்ட ஏன் இப்படிலாம் பண்ணுற, நீ பாப்பா பார்த்துக்கணும் இல்லை, ஏன் சாப்பிடாம இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனான்னு வசுந்தரா கேட்குறாங்க. குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ஒத்துமையாக இருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு கோதை சொல்கிறாங்க. அடுத்து கார்த்தியும் தமிழும் வந்து வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அப்போ அர்ஜுன் வழிமறித்து பேசுகிறான். இந்த மாதிரி எனக்கு ஆர்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான். நீ இந்த மாதிரி நாளாக மடிஞ்சு பேசுகிற அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி அது திட்டம் இருக்கும். உனக்காக ஒன்றும் நான் அந்த ஆர்டர் கொடுக்கல, ராகினிக்காகவும் கொடுக்கல, அதில் வேலை செய்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது, அது எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உருவாக்கின கம்பெனி, எப்படியும் அதை நான் உங்ககிட்டேருந்து வாங்குவேன், அப்போ அதில் வேலை நடந்து நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொடுத்தேன் அப்படின்ட்டு தமிழ் சொல்கிறாரு. ஏன் கார்த்தி நீ கூட புரிஞ்சுக்காமல் பேசுகிற அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி சைலண்ட்டாக இருக்கார். அதை பார்த்தோன்னே அர்ஜுனுக்கு சந்தேகம் வருது. அப்புறம் அங்கேருந்து அவங்க கிளம்புன அப்புறம் அர்ஜுன் வந்து அவங்க மாமா கிட்ட சொல்கிறாரு, கார்த்தியோட முகமே சரியில்லை, அவன் எதுவுமே பேசலை, இவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு விசாரிங்க அப்படின்னு பரமன் கிட்ட சொல்கிறாரு. அடுத்த சில அர்ஜுனும் பரமனும் ஆடிட்டரை மீட் பண்ணி ஃபைலாக சப்மிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்னங்க இன்கம் இவ்வளோ கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு ஆடிட்டர் கேட்குறாரு. எங்களோட ஆர்டர்லாம் அந்த தமிழ் கம்பெனிக்கு போயிடுச்சு, இப்போ மூணு யூனிட்டில் ஒரு யூனிட்டில் தான் வேலை நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவங்க கம்பெனிலேயும் வந்து ஜிஎம் போஸ்ட்டு எம்டி போஸ்ட்லாம் இன்னும் ஃபைனல் பண்ணாமல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கும் ரிமைண்ட் பண்ணணும்னு சொல்கிறாரு. அப்படியா இன்னுமா பண்ணலன்னு இவங்க கேட்குறாங்க. ஆமாம், அவங்க கொஞ்சம் கம்பெனியெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுல வந்து பிஸியாக இருந்துட்டாங்க, அதனால் இன்னும் அதெல்லாம் ஃபைனல் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அர்ஜுன் வந்து பரமன் கிட்ட, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவர் சொன்னார்ல, கார்த்திக்கும் தமிழுக்கும் கம்பெனியில் ஏதோ ப்ராப்ளம் சொல்லிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த ஆடிட்டர் வந்து தமிழுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி உங்கள் கம்பெனியில் இந்த போஸ்டிங்லாம் ஃபைனல் பண்ணாமல் இருக்குல்ல, அதெல்லாம் சீக்கிரம் பண்ணுங்கள், இந்த ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணணும்னு சொல்கிறாங்க. தமிழும் நான் குடும்பத்தில் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாரு. இதனால என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. அர்ஜுன் வந்து கார்த்திக்கும் தமிழுக்கும் இருக்கிற பிரச்சனையை யூஸ் பண்ணிவிட்டு குடும்பத்தை பிரிக்க போகிறாரான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.